அன்பின் தேவன் அழைக்கின்றார், ஒன்று கூடுவோம். ஆனந்தமாயேசு பாதம் நாடி செல்லுவோம். பகைமையை வளர்த்தோம், பாசத்தை தொலைத்தோம், பாரினில் மாந்தர் உறவினை சிதைத்தோம். பகைமையை வளர்த்தோம், பாசத்தை தொலைத்தோம், பாரினில் மாந்தர் உறவினை சிதைத்தோம். புதுயுகம் படைக்கவே வலையினில் இணைகின்றோம், புதுயுகம் படைக்கவே வலையினில் இணைகின்றோம். உமது பலியிலே
இதை இணைத்திடுவாயே, அருள் வாழ்வு மகிழவே இதை மாற்றிடுவாயே. சிலுவை பலியில் சிறந்திட இணைவோம். அன்பின் தேவன் அழைக்கின்றார், ஒன்று கூடுவோம். ஆனந்தமாய் இயேசு பாதம் நாடி செல்லுவோம்.
ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக. அவர்கள் இதயம் என்றென்றும் வாழ்வதாக. பூ உலகின் கடையெல்லை வரை உள்ளோர் அனைவரும் இதை உணர்ந்து ஆண்டவர் பக்கம் திரும்புவர். பிற இனத்து குடும்பத்தார் அனைவரும் அவர் முன்னிலையில் விழுந்து பணிவர். வருங்கால தலைமுறையினர் அவரை தொழுவர். இனி வரும் தலைமுறையினருக்கு ஆண்டவரை பற்றி அறிவிக்கப்படும். அவர்கள் வந்து அவரது நீதியை அறிவிப்பர். இனி பிறக்கப் போகும் மக்களுக்கு இதை அவரே செய்தார் என்பர்.
அல்லேலூயா,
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 அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்து இருங்கள். ஒருவர் என்னுடன் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி
அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உண்மையான திராட்சை கொடி நானே, என் தந்தையே அதை நட்டு வளர்ப்பவர். என்னிடம் உள்ள கனி கொடாத கிளைகள் அனைத்தையும் அவர் தரித்து விடுவார். கனி தரும் அனைத்து கிளைகளையும் மிகுந்த கனி தருமாறு கழித்து விடுவார். நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாயிருக்கிறீர்கள். நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். கிளைகள் திராட்சை கொடியோடு இணைந்து இருந்தாலன்றி தானாக கனித்தர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தாலன்றி கனித்தர இயலாது. நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. என்னோடு இணைந்து இராதவர் கிளையைப் போல தரித்து எறியப்பட்டு உலர்ந்து போவார். அக்கிளைகள் கூட்டி சேர்க்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராயிருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது. இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி.
I am the vine, you are the branches. நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, தாயுமானவருடைய வார்த்தைகள்: நீரன்றி நான் யார், நினைவு ஆர், என் நெஞ்சகம் ஆர், தாயு அன்றி சூழும் உண்டோ, சாற்றாய் பராபரமே. ஆண்டவரே, நீரின்றி யாரும் இருக்க முடியாது. ரொம்ப ரொம்ப சிம்பிள். சின்ன குறிப்பிடத்துல அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்துக்கு மந்திரத்துக்கு அடுத்தது வரக்கூடியது 6 லட்சணங்கள். முதலாவது சர்வேஸ்வரன் தாமா இருக்கிறார், இரண்டாவது துவக்கம் முடிவும் இல்லாம இருக்கிறார், மூன்றாவது சரீரம் இல்லாமல் இருக்கிறார், நான்காவது அளவில்லாத சகல நன்மை சுரூபியா இருக்கிறார், ஐந்தாவது எங்கும் வியாபித்திருக்கிறார், ஆறாவது எல்லாவற்றுக்கும் ஆதி காரணமாயிருக்கிறார். அதான் இது, எல்லாவற்றுக்கும் ஆதி காரணம் கடவுள். கடவுள் இன்றி எதுவும் இல்லை. நீர் அன்றி யார், என் நினைவு ஆர், என் நெஞ்சகம் ஆர், என் நெஞ்சத்தில் இருப்பது நீதான். தாய் அன்றி சூழும் உண்டோ.
ஆக தாய்க்கு தெரியும் தன் பிள்ளைகளை பற்றி. அதே போன்று இறைவா, நீ அன்னையும் அப்பனுமாக இருக்கிறாய், தாயும் தந்தையுமாக இருக்கிறாய், உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று சாற்றாய் பராபரமே. மக்களே சொல்லுங்கள் பார்ப்போம், இதை விட வேறு பெரிய பேரு இருக்க முடியுமா என்பது அவருடைய கேள்வி. 3 kinds of branches, மூன்று வகையான கிளைகள். ஒன்று branches that bear no fruit, ரெண்டு branches that need pruning, மூன்று branches that bear abundant fruit. ஒன்று கனி தராத கிளைகள், ரெண்டு தரிக்க வேண்டிய கிளைகள், மூன்று அபரிதமான பழங்கள் தரும் கிளைகள். கனி தராத கிளைகள் பயன் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. வாழ்க்கையில பயன் தர வேண்டும் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய செயல்கள். வெறுமனே இடத்தை அடைத்து கொண்டிருந்தால் நற்செய்தியை சொல்றது. அந்த தோட்டக்காரருடைய உரிமையாளர், இந்த அத்திமரம் ஏன் ஒன்னும் பலன் தர மாட்டேங்குது, வெட்டி போடு, எரிச்சிடு அப்படின்னு தோட்டக்காரருக்கு சொல்லுவார். சாதாரணமா அதை வளர்க்குறவங்க, பயிரிடுறவங்க அந்த இது மேல இறக்கமா இருப்பாங்க. ஐயா இன்னும் ஒரு வருஷம் எனக்கு நேரம் கொடுங்க, இதுக்கு கொத்தி எரு போட்டு தண்ணி வச்சு இன்னும் கொஞ்சம் பராமரிக்கிறேன், பலன் தந்தால் சரி, இல்லைன்னா வெட்டிடுவோம், ஒரு வருஷம் டைம். எட்டி பழுத்தால் என்ன, ஈயாதார் வாழ்ந்தால் என்ன அப்படின்னு அடுத்த பழமொழி. எட்டிக்காய் பழுத்திருந்தா என்ன பிரயோஜனம்? கசப்பு, யாரும் சாப்பிட மாட்டாங்க, அது பழுத்து என்ன பிரயோஜனம்? அதே போல ஈயாதார் வாழ்ந்தால் என்ன, என்னிடம் இருப்பதை பிறருக்கு பகிர வேண்டும், கொடுக்க வேண்டும், நானாக எனக்காக வைத்திருக்க கூடாது. கடவுள் எனக்கு கொடுத்த திறமைகள், கடவுள் எனக்கு கொடுத்த பயன்கள், பலன்கள், சொத்தோ பத்தோ திறமையோ அதெல்லாம் கடவுளுக்கு கொடுக்க வேண்டும். அவர் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், ஆனா கம்ப்யூட்டர் தெரிஞ்சதுனால பங்குக்கு வந்து பங்கு அலுவலகத்துல நேரத்தை கொடுத்து காலையில ஒரு மணி நேரம், மாலையில ஒரு மணி நேரம், தினம் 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 வந்து இந்த பாரிஷ் அட்மினிஸ்ட்ரேஷன் கம்ப்யூட்டர்ல எப்படி செய்வது. இன்றைக்கு அதுதான் one of the best software, ஃப்ரீயா தான் கொடுக்குறோம். ஏறக்குறைய நம்ம பங்கு நெல்லித்தோப்பு பங்கு பேராலயத்தில் செயல்படவில்லை, விருதாண்ட கோயிலில் செயல்படுது, முத்தியால்பேட்டையில் செயல்படுது, ரெட்டியார்பாளையத்தில் செயல்படுது. இதெல்லாம் எங்கிருந்து வாங்கி அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த இன்ஜினியருக்கு தான் பேரும் புகழும். அவருக்கு கொடுக்கப்பட்ட திறமையை பகிர்ந்து கொண்டார். நம்ம அப்படி செய்யறோமா? நெல்லித்தோப்புல நான் இருக்கும்போது அப்ப ஒருத்தர் நல்லா கீபோர்டெல்லாம் வாசிப்பாரு, எனக்கு தெரிஞ்ச பிள்ளை தான். அவரு பொண்ணு வேற உறுதி பூசல் வாங்குது. அவரை கூப்பிட்டேன், ஐயா உன் பொண்ணு உறுதி பூசல் வாங்குது, இந்த தாத்தா ஒருத்தர் தான் வாசிக்கிறாரு, கீபோர்டு வந்து வாசிச்சு நல்லா அருமையா பாட்டெல்லாம் சொல்லி கொடுத்து பிள்ளைங்களுக்கு அந்த திருப்பலியை நாம் நிறைவாக செய்யலாமே. சரி ஃபாதர் வரேனாரு. வந்தாரு, ஒரு தடவை பிராக்டிஸ் கொடுத்தாரு, ரெண்டாவது தடவை கொடுத்தாரு, மூணாவது தடவை கொடுத்தாரு, 4 தடவை வந்தாரு. எனக்கு ஒரு பில்லு கொடுத்துட்டாரு. வாரத்துக்கு ஆட்டோ சார்ஜ், அந்த கேசியோ எலக்ட்ரானிக் அந்த கீபோர்டுக்கு சார்ஜ் அப்படின்னு சார்ஜின்னு. அப்புறம் அவருக்கும் கூலி. அடப்பாவி, சரி, எடுத்து கொடுத்துட்டேன், காசு எடுத்து கொடுத்துட்டேன். கேட்டார், அப்புறம் எப்படி இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? காசு எடுத்து கொடுத்துட்டேன். இப்படி ஆண்டவருக்கு கொடுப்பதை நீ பில்லு போட்டு வாங்கினா என்ன ஆகும் தெரியுமா? அதுதான் கடவுளுடைய திட்டம். நீ ஆண்டவருக்காக கொடுக்காமல் இறுக்கி பிடித்து கொண்டாய் என்றால், ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடியதை கணக்கு பார்த்தாய் என்றால் வேற எங்கேயாவது வாங்கிக்கும். அதான் தமிழ் பழமொழி இருக்குது, மருத்துவனுக்கு கொடுப்பதை விட வணிகனுக்கு கொடு அப்படின்னு கருத்து. என்ன தெரியுமா அர்த்தம்? டாக்டருக்கு கொடுக்காத போய் வணிகன்னா எண்ணெய் விற்கிறவனுக்கு எண்ணெயை வாங்கி நல்லா தேய்ச்சி குளி, நல்லா சாப்பிடு, உன் உடம்ப நல்லா பார்த்துக்கோ, நீ டாக்டர்கிட்ட போக வேண்டாம். அதான் அர்த்தம். மருத்துவனுக்கு கொடுப்பதை விட வணிகனுக்கு கொடு, அது உன் உடலுக்கும் நல்லது, உன் வாழ்க்கைக்கும் நல்லது. ஒருவேளை சரின்னு நம்ம நினைச்சுக்கலாம், ஆனால் அது சரி அல்ல. ஆண்டவருடைய திட்டத்திலே நான் பகிர்வனாக இருக்க வேண்டும். இதெல்லாம் பாருங்க, கனி தராத கிளைகள்ல சேரும். தரிக்க வேண்டிய கிளைகள் அடுத்தது இருக்குதே, இது ரொம்ப முக்கியங்க. தரிக்க வேண்டிய கிளைகள் எதெல்லாம் தரிக்கணும் தெரியுமா? எதெல்லாம் காஞ்சி போச்சோ, எதெல்லாம் அழுவி போச்சோ, எதெல்லாம் பூச்சி பிடிச்சிருக்குதோ, இவைகளெல்லாம் தரிக்க வேண்டிய கிளைகளை போல. அதே போலதான் சமுதாயத்திலும் எவனாவது ஒருத்தர் நொட்ட சொல்லு கொட்ட சொல்லு இது மாதிரி ஏதாவது சொன்னான்னு வச்சுங்க, களை எடுத்துருங்க, இல்லைன்னா இருக்கிறவங்களையும் கெடுத்துருவான். இதுதான் உண்மை. அடுத்தது இருக்கு பாருங்க, பாசிட்டிவ், அபரிதமான பழங்கள் தரும் கிளைகள் பலன் தந்து கொண்டு இருக்கின்றன. நாமும் அதே போன்று பலன் தர வேண்டும். எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு நல்ல காரியம் என்னுடைய எண்ணத்தினால், சிந்தனையினால், செயலினால் என் பிள்ளைகளுக்கு, மற்றவர்களுக்கு, சந்ததிக்கு நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? ஆகவே கைத்தட்டலுக்காக என்றால் காற்றோடு போய்விடும் அந்த செயல். மாறாக கடவுளின் அன்புக்காக, பிறரின் நலனுக்காக என்றால் நிலைத்து நிற்கும். The greater our union with Christ, the greater our fruitfulness. எவ்வளவு அதிகமாக கிறிஸ்துவோடு ஒன்றித்திருக்கிறோமோ அவ்வளவுக்கு அதிகமாய் பயன் பெறுவோம். கிறிஸ்துவோடு இணைந்திருக்க வேண்டும். ஆகவேதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் நான் அடிக்கடி சொல்வது, இடரினும் தளரினும் எனது ஒரு நோய் தொடரினும் என்றும் உன் கழல் தொழுவேன். தேவாரத்திலிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தைகள். எனது ஒரு நோய் தொடரினும் என்றும் உன் கழல் தொழுவேன். ஆண்டவரே, உம்முடைய கமல பாதத்தை விட்டு விலக மாட்டேன், மோடு இருப்பேன், முறுமுறுக்க மாட்டேன், அதைரியப்பட மாட்டேன், சஞ்சலப்பட மாட்டேன். இயேசுவோடு இணைந்திருந்தால் நாம் நன்மைகள் பல பெற முடியும். By his union with us, he is a son of man. By our union with him, we are the sons of God. Saint அகஸ்டினுடைய மிக மிக அருமையான வார்த்தைகள். ரெண்டு வார்த்தைகள் இருக்கு, ரெண்டு கொட்டேஷன்ஸ் சென்ட் அகஸ்டினுடைய. ஒன்று இது, இன்னொன்று our souls will not find rest until it rests in you. உம்மை அடைந்தால் அன்றி எம் ஆன்மா அமைதி காண்பதில்லை. இதுவும் இப்ப நான் சொல்றேன் இல்லையா, கிறிஸ்து நம்மோடு ஐக்கியமாக இருப்பதால் அவர் மானிட மகனாக இருக்கிறார். நாம் அவரோடு ஐக்கியமாக இருப்பதால் நாமும் கடவுளின் பிள்ளைகளாகிறோம்.
ஆகவே நாம் இயேசுவோடு இணைந்தால் கடவுளுடைய பிள்ளைகளாகிறோம். அவர் நம்மிடையே வந்து இறங்கி இருப்பதால் மானிட மகனாக இருக்கிறார். கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் அதை விட்டு இறங்கி வந்து மனிதரின் தன்மை பூண்டு, அதுவும் அடிமையின் தன்மை பூண்டு சாவை ஏற்கும் அளவுக்கும், அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கும் கீழ்ப்படிபவர் ஆனார். பிலிப்பியர்கள் எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஆகவே அவர் எல்லா பெயருக்கும் மேலாக உயர்த்தி இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று எல்லா நாவும் அறிக்கையிடுமே. இப்படி இந்த பைபிள் வசனங்களை மனப்பாடமா, தனிப்பட்ட பாடமா நாம் தெரிந்திருந்தோம் என்றால் கிறிஸ்து மீது இருக்கக்கூடிய ஐக்கியமும் உறுதியும் மிக மிக பலனுள்ள வகையில் அமையும். மறுபடியும் தாயுமானவருடைய இன்னொரு செயல், செய்யும் செய்கையும் சிந்திக்கும் சிந்தையும் ஐயா நின்னது என்று எண்ணும் அறிவின்றி வெய்ய காம வெகுளி மயக்கமாம் பொய்யிலே சுழன்றேன் என்ன புண்மையே. செய்யும் செய்கையும் நான் செய்கின்ற செயல்கள், சிந்திக்கும் சிந்தை நான் சிந்திக்கின்றவைகள் எண்ணுகின்றவைகள், ஐயா நின்னது என்று எண்ணும் அறிவின்றி இவைகளெல்லாம் நீர் எனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர் என்பதை அறியாமல் வெய்ய காம வெகுளி மயக்கமாம், நம்மை சிந்திக்கும் திறனை கெடுக்கும். இவைகள் எல்லாம் மயக்கங்கள், மாயைகள், இவைகள் எல்லாம் பொய்மையாக எனக்கு முன் நிற்கின்றன. இதை நான் மெய் என்று ஏற்றுக்கொண்டால் என்ன அறிவில்லாத தனம், இந்த பொய்யிலே சுழன்றேன் என்ன புண்மையே, என்ன அறிவில்லாத தனம். எது தேவையோ அதை விட்டுவிட்டு இந்த பொய்களின் பின்னால் மாயையின் பின்னால் சுழன்று கொண்டிருக்கிறேனே. அருமையான சிந்தனை. ஆகவே இவைகளின் பின்னணியில் ஜெபிப்போம். Lord Jesus, may I be one with you in all that I say and do. Draw me close that I may glorify you. Bear fruit for your kingdom. Inflame my heart with your love and remove from it anything that would make me ineffective or unfruitful in loving and serving you as my all. ஆண்டவராய் இயேசுவே, நான் சொல்வதிலும் செய்வதிலும் உம்மோடு ஒன்றாய் இருப்பேனாக. உமது அரசில் கனி தந்து உம்மை மகிமைப்படுத்த உம்பால் என்னை ஈர்த்தருளும். உம் அன்பினால் எம் இதயம் பற்றி எரியச் செய்தருளும். என் எல்லாமாகிய உமக்கு ஊழியம் புரிந்து கனி கொடுக்க தடையானவற்றை என்னிலிருந்து அகற்றி அருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். பெற்றுக்கொண்டோம்.
எடுத்து வந்தேன் உம்மிடத்தில் என்னை தந்திட, என் உள்ளம் நிறை அன்பு உன்னில் சங்கமமாகிட, நான் சொந்தமாகிட உன்னில் பந்தமாகிட, எடுத்து வந்தேன் உம்மிடத்தில் என்னை தந்திட,
மனித உழைப்பும் நிலத்தினுடைய அந்த அப்பத்தை காணிக்கையாக இது எங்களுக்கு வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவன் வாழ்த்து பெறுவதாக. ஆண்டவரை அனைத்து நினைத்தார். நாங்கள் இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். மனித உழைப்பும் நிலத்தினும் அந்த ரசத்தை காணிக்கையாக இது எங்களுக்கு வாழ்வளிக்கும் பானமாக மாறும்.
உள்ளம் நிறை அன்பு ஒன்றில் சங்கமமாகிட, நான் சொந்தமாகிட, உம்மில் பந்தமாகிட. உள்ளதெல்லாம் எனக்கு தானே நீ தந்தது, அது உந்தன் அன்பில் வாழும்போது சொந்தமானது. உந்தன் அன்புக்கு ஈடில்லை என்ன தருவது? உந்தன் அன்புக்கு ஈடில்லை என்ன தருவது? உன்னிடத்தில் அர்ப்பணித்தேன் உன்னில் வாழவே, உன்னிடத்தில் அர்ப்பணித்தேன் உன்னில் வாழவே. எடுத்து வந்தேன் உன்னிடத்தில் என்னை தந்திட, என் உள்ளம் நிறை அன்பு உன்னில் சங்கமமாகிட, நான் சொந்தமாகிட, உன்னில் பந்தமாகிட.
அன்பின்.